ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மகளிர் உரிமை தொகை ரூபாய் 2000 உயர்வு முதல்வர் அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நிலையில் ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தற்போது வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ரூபாய் 2000 உயர்த்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் முக்கிய நலத்திட்டங்களில் ஒன்றான கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் தற்போது சுமார் 1.31 கோடி பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். தகுதியுடைய குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்குகளில் மாதந்தோறும் ரூபாய் 1000 நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. பெண்களின் பொருளாதார சுயநிலையை மேம்படுத்தும் நோக்கில் செயல்படும் இந்த திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு உதவியாக இருந்து வருகிறது. இந்த திட்டத்தில் சேர வேண்டுமெனில் கட்டாயமாக ரேஷன் கார்டு இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் தகுதி பெற முடியாது. சொந்த பயன்பாட்டுக்கான கார் அல்லது 4 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. மேலும் குறிப்பிட்ட அளவை மீறும் நிலம் வைத்திருப்பவர்களுக்கும் தகுதி இல்லை. அரசால் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்யும் பெண்களுக்கே இந்த உதவி வழங்கப்படுகிறது. இதனுடன் சமீபத்தில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் 3000 மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் 2000 சேர்த்து மொத்தம் ரூபாய் 5000 ஒரே தவணையாக வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் திராவிட மாடல் 2.0 ஆட்சியில் பெண்களுக்கு வழங்கப்படும் உரிமை தொகை ரூபாய் 2000 உயர்த்தப்படும் என முதல்வர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் இப்போ வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க உரிமை தொகை. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா 2000 கொடுப்போம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஏடிஎம்முக்கையும் வந்து 2000 கொடுப்போம் அப்படின்னு முன்னாடியே அவங்க வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதனால் போட்டி போட்டுக்கிட்டு எல்லாமே வந்து நாங்கள் வந்து உரிமை தொகை கூடுதலாக உயர்த்தி தரோம் அப்படின்னு இவங்களும் சொல்கிறாங்க. அதனால் எப்படியோ மக்களுக்கு வந்து பணம் வந்தால் சரி அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.